சொல்லுங்க? அவங்கள அப்படியே நம்ப ஆரம்பிச்சோம். ஆனா நீங்க நிறைய பேர் ஏற்குமாறா, நான் இப்ப என்ன தப்பு பண்ணேன்? பேசுனது தப்பா? எஸ்எம்எஸ் பண்ணது தப்பா? வாட்ஸ்அப் பண்ணது தப்பா? அதை எடுத்து பாருங்க, மொபைலை செக் பண்ணிக்கங்க, செக் பண்ணிக்கங்க, எஸ்எம்எஸ் செக் பண்ணிக்கங்க, கால் செக் பண்ணிக்கங்க, ரெக்கார்ட் போட்டு செக் பண்ணிக்கங்க. நிறைய லேடிஸ் இன்னைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏன் என்ன சந்தேகப்படுறீங்க என் மேல? இதை செக் பண்ணிக்கோ, செக் பண்ணிக்கோ. நான் சொல்றேன், நீங்க ஒன்றும் பேசல, நீங்க தப்பானதை பேச மாட்டீங்க, நீங்க தப்பா நடக்கல. ஆனா சில நேரத்துல நீங்க மற்றவர்களை கணவனாருக்கு பிடிக்காததை நீங்க செய்யும் போது உங்க வீட்டுல எது உண்டாயிருக்கும் தெரியுமா? சந்தேகத்திற்கு விதை எதுதாங்க? அதுதாங்க விதை. நான் கணவன்மாருக்கும் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்த கணவன்மாரும் நிறைய பேர் வந்து மனைவி சந்தேகப்படுவதற்கு காரணம் என்னன்னா, மனைவிக்கு பிடிக்காத ஏதோ ஒன்றை உங்களுக்கு ஏங்க அந்த வீட்டில் போறீங்க? எனக்கு பிடிக்கலன்னு சொல்றேன் இல்ல, இல்ல அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ணா இப்ப என்ன? நான் வந்து இதை உங்களுக்கு ஓப்பனாக நான் சொல்றேன், உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக சொல்றேன். திருமணமான புதிது, பாஸ்டர்மா அப்பதான் கல்யாணமாகி வந்திருக்கிறாங்க. அப்போ வந்து இந்த திருமணத்திற்கு முன்பாக கொஞ்சம் தூரமான ஒரு இடத்துல வந்து ஒரு குடும்பம் வந்து என்னோட ரொம்ப ஐக்கியமான ஒரு குடும்பம். அந்த வீட்டில் இருக்கிற தகப்பனார், அந்த வீட்டில் இருக்கிற தாய் வந்து ரொம்ப நேசிக்கிறவங்க. அந்த வீட்டில் இருக்கிற அது அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு பொண்ணு. ஒரு பொண்ணை ஒரு பாஸ்டர் கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. இன்னும் இன்னொரு பொண்ணு வந்து டென்த்து படிக்கிறா, பத்தாம் வகுப்பு படிக்கிறா. எனக்கு திருமணம் ஆகும்போது நைன்த்து நைன்த்து முடிச்சுட்டு டென்த்து போக போகிறா அந்த பொண்ணு. பாஸ்டர்மா இப்படி இருக்கிறாங்க. இருக்கும்போது அந்த அவங்க அப்பா ஃபஸ்ட்டு எனக்கு கால் பண்ணுறாரு. மகன் தான் கூப்பிடுவார். மகன், இந்த மாதிரி பாப்பாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், நீங்கள் வந்துருங்க மகன், கண்டிப்பாக நீங்கள் வரணும், கேக்கெல்லாம் ரெடியாக இருக்குது அப்படின்னு. பியூலா பாஸ்டர்மாவும் கூப்பிடல, என்னை மட்டும்தான் அவர் கூப்பிட்டார். இந்த மாதிரி வரணும் அப்படின்னு. சரி வந்துடுறேன் ஐயா, நான் வந்துடுறேன் அப்படின்றேன். உடனே அவர் வந்து அந்த சின்ன பொண்ணுகிட்ட கொடுக்குறாரு. நைன்த்துலேருந்து டென்த்து போகிற அந்த பொண்ணுகிட்ட கொடுக்குறாரு. உடனே அந்த பொண்ணு சத்தமாக, அண்ணே நீங்கள் கண்டிப்பாக வந்துடணுண்ணே, என்னதான் இருந்தாலும் சரி தங்கச்சியினுடைய பிறந்த நாள் நீங்கள் விட்டுறக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, கண்டிப்பாக வந்துடுறப்பா, நீ விட்டுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறேன். ஃபோனை கட் பண்ணோடனே பாஸ்டம்மா கேட்டாங்க, யார் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இந்த மாதிரி நம்ம சர்ச்சுக்கு ரெகுலராக வரமாட்டாங்க, ஆனால் தூரத்தில் இருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு குடும்பம், ரொம்ப நேசிக்கிற குடும்பம், இந்த மாதிரி பிறந்த நாள், நான் போய் ஒரு ஜெபம் பண்ணிட்டு வரணும் அப்படின்னாங்க. ஃபோனில் கேட்டுட்டு தான் இருந்தேன், அவங்க என்ன கூப்பிடவே இல்லையே அப்படின்னாங்க. நானும் உடனே சொன்னேன், ஆமாம் ஒன்றும் கூப்பிடவே இல்லை, அது ஏன்னு தெரில அப்படின்னு சும்மா வெகுளித்தனமாக சொல்கிறேன், கூப்பிடவே இல்லை அப்படின்றேன். உடனே பாஸ்டம்மா சொல்லிட்டாங்க, என்ன கூப்பிடலைல்ல, பிறந்த நாள் தானே, அதனால நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாதுன்னாங்க.
எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. சரி, இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் போடுறாங்களே, இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் போடுறாங்களே, போகக்கூடாதுன்னு சொல்றாங்களே அப்படின்ட்டு ஷாக் ஆயிடுச்சு. ஏ என்ன சொல்ற? அது ரொம்ப குட்டியான பொண்ணு, நைன்த்லேருந்து இப்போ தான் டென்த்து படிச்சுட்டு இருக்கிறா, ரொம்ப நேசிக்கிற குடும்பம். அவங்க வேற கேக் கட் பண்ணாமல் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் போனதுக்கு அப்புறம் தான் கேக் கேக் கட் பண்ணணும்னு சொல்கிறாங்க, வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு. நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, நீங்கள் போகிறத நான் விரும்பலை, இதுக்கு மேலே நீங்கள் போகணும்னு நினச்சா போயிருங்க அப்படின்னு. நான் ஒரு நிமிஷம் அப்படியே உட்காந்து கோபமெல்லாம் படலை, யோசித்தேன். சரி ஓகே, ஆண்டவர்கிட்ட, சரி ஆண்டவரே இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்போது என் மனசில் என்ன தோணுது அப்படின்னா, இல்லை இல்லை இந்த விஷயத்தில் நீ விட்டு விட்டுற வேண்டாம், இது ஒருவேளை பெரிய சந்தேகத்திற்கு இடமா கூட மாறலாம் அப்படின்னு என் மனசில் தோணுது. அது சின்ன பிள்ளையோ பெரிய பிள்ளையோ என் மனசில் தோணின உடனே நான் பாஸ்டர் அம்மாவை பார்த்து சொல்கிறேன், ஓகே நான் போகலை, நானும் போகலை. ஃபோன் எடுத்தேன், அந்த பாப்பாட்ட கொடுக்க சொன்னேன், எப்பா இந்த மாதிரி என்னால் வர முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு, உனக்கு ஃபோன்லேயே நான் உனக்காக ஜெபம் பண்ணுறேன், என்னைக்காவது ஒரு நாள் நானும் பாஸ்டர் அம்மாவும் வந்து உன்னை மீட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரேயர் பண்ணி அந்த பொண்ணு அழுகிறது மாதிரி ஆயிடுச்சு. சரிப்பா கவலைப்படாத, கண்டிப்பாக ஒரு நாள் வருவேன், இன்றைக்கி வர முடியலை என்னால் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் ஒரு ஜெபம் பண்ணிட்டு நான் வச்சுட்டேன். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் பாஸ்டர் அம்மாவுக்கு என் மேலே ஒரு துளி கூட சந்தேகம் வந்ததில்லை. எனக்கு வந்து இந்த சாரி ஞாபகம் கூட நமக்கு இருக்கிறது இல்லை. ஒரு அம்மா ஒரு டைம் போயிட்டு ஃபோன் பண்ணுது, பாஸ்டர் என்ன தெரியுமான்னு கேட்குது. தெரிலம்மா அப்படின்னு. அதான் முன்னாடி டைமில் பச்சை சாரி கட்டிட்டு கடந்து இருந்தேன்ல, ஆடப்பா பச்சை சாரி கட்டி நீ ஒருத்தீங்களம்மா இருந்தீங்க, எனக்கு சர்ச்சில் வர சாரி பார்க்கறதுக்கு அம்மா வேலை, நிச்சயமா உங்க சாரி எனக்கு ஞாபகமே இல்லைம்மா, தயவு செய்து இப்படி சோதிக்காதீங்க, எனக்கு தெரியாது, அப்படியெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கிற அளவுக்கு இல்லை, அப்படி ஞாபகம் வச்சுக்கிறதும் இல்லை. ஆனால் நான் இன்றைக்கு நம்புறேன், என்ன அந்த ஒரே ஒரு விஷயத்திலேயே பாஸ்டர் அம்மாவுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை என் மேலே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ச்சே என்னதான் இருந்தாலும் சொன்னேன், ஓகே ரைட்டு. அப்போ வந்து அவருக்கு வந்து நான் உயர்வாய் சரி, இந்த ஒரே ஒரு நான் வந்து தவறானவனும் இல்லை, தவறான காரியத்தை செய்ய போவதும் இல்லை, சரியான உறவு தான். ஆனா அந்த ஒரே ஒரு நாள்ல ஏ சே லூசு என்ன இப்படி யோசிச்சுருக்கிற, சி அசிங்கமா இல்லை, நான் யாரு, நான் எவ்வளோ பெரிய தேவனுடைய மனுஷன், எவ்வளோ பெரிய ஊழியக்காரன், சொல்லாமா நீ? நான் போயிடுவேன் கண்டிப்பா, இந்த மாதிரிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காத, நான் உண்மையானவன் தான். அப்படி ஒருவேளை நான் போயிருந்தேன்னா அது என்னன்னு தெரியல, ஒருவேளை சந்தேகத்திற்கு ஒரு விதை போடுற அளவுக்கு கூட இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ நன்றாய் கவனிங்கள், உங்கள் கணவனாருடைய இருதயம் உங்களை நம்பணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அவருக்கு பிடிக்காததை, அது எவ்வளோ பெரிய உறவாக இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது சொல்லுங்க. அப்படி செஞ்சிட்டீங்கன்னா உங்களுடைய கணவனாருடைய இருதயம் உங்களை நம்பாதுங்க. அந்த விஷயத்துல நம்பாது. எந்த விஷயமா இருக்கலாம், பண விஷயமா இருக்கலாம். பண விஷயம், நீங்க பணத்தை தூக்கி அவங்களுக்கு இன்னொருத்தருக்கு கொடுக்கறது அவங்களுக்கு பிடிக்காது. நீங்க பணத்தை தூக்கி கொடுத்துட்டே இருக்கிறீங்க, ஆனா அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனா நீங்க கேட்காம செஞ்சுட்டே இருக்கிறீங்க. என் கேரக்டர் அது, நான் அப்படிதான் பண்ணுவேன். No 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 no. Character அப்படின்றது வந்து திருமணத்திற்கு முன்பாக தான். திருமணத்திற்கு அப்புறம் கணவன் மனைவி இருவரும் ஒன்றா இருக்கிறார்கள், அது ஒரே சரீரம். அந்த கேரக்டர் தான் இந்த கேரக்டர், இந்த கேரக்டர் தான் அந்த கேரக்டர். அதுக்கு இது அடிபணிஞ்சே ஆகணும், இதுக்கு அது அடிபணிஞ்சே தான் ஆகணும். அப்பதான் அந்த வாழ்க்கை வந்து சுமூகமா ஓடுமே தவிர ஒரு ரதத்துல கட்டப்பட்டு ரெண்டு பக்கமா ஓடுற குதிரை மாதிரி இருந்தா அந்த குடும்பத்துல சமாதானம்ன்றது. இன்னைக்கு நிறைய குடும்பத்துல ஒரே ரதத்துல கட்டப்பட்ட ரெண்டு குதிரை மாதிரி தான் இருக்கிறாங்க. நான் எனக்கு இஷ்டப்படி தான் வாழ்வேன், நான் எனக்கு இஷ்டப்படி தான் வாழ்வேன். நான் சொல்றேன், கண்டிப்பா அந்த குடும்பம் பெரிய லக்கை என்ன செய்யாது, அடையவே அடையாதுங்க. பெரிய லக்கை அடையவே அடையாதுங்க. ஸோ இன்றைக்கு ஒரு தீர்மானத்தோடு இந்த இடத்துல இருந்து போகலாம். என் கணவனருக்கு நான் என்ன சொல்றேன்னா, திருச்சபைக்கு வர்றதற்கு கூட திருச்சபைக்கு வர்றதற்கு கூட உங்க கணவனாருக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்க வீட்டில் உட்கார்ந்து ஜெபம் பண்றது நல்லதுங்க. ஹலோ பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம் அப்படின்னு வேதம் சொல்லுது. மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள் அப்படின்னு சொல்லுது. என்ன சொல்லுது? கீழ்ப்படிங்கப்பா உங்க சொந்த புருஷனுக்கு. ஒருவேளை அவன் சத்தியத்திற்கு ஆண்டவருடைய காரியத்திற்கு விரோதமானவராய் இருப்பாரேயானால் உங்களுடைய கற்புள்ள நடக்கை வெகு சீக்கிரத்தில் அவரை எங்க கொண்டு வந்து நிறுத்துமாமோ? கேட்கல. திருச்சபைக்குள்ள கொண்டு வந்து நிறுத்தும், ஆண்டவருக்குள்ள கொண்டு வந்து நிறுத்தும். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் செய்யற சத்தியம் என்ன அப்படின்னா, நான்லாம் கேட்க மாட்டேன், ஆண்டவரை ஆராதிக்கிறதுக்கு இந்த ஆள் தடை போடுறாரு.
கர்த்தர். நான் ஆண்டவருக்காக என்ன பாராட்டுவேன்? வைராக்கியம் பாராட்டுவேன். இயேசு என் பக்கத்தில் இருக்கிறார், எனக்கு அவர் பலனாய் இருக்கிறார். இது பொல்லாத பிசாசு. இந்த பிசாசு சொல்றதெல்லாம் நான் கேட்கவே மாட்டேன். பிசாசு என்னை ஜெபிக்காத விட அப்படி தடை செய்கிறது. இயேசுவின் நாமத்தினால கட்டுறேன் கட்டுறேன் கட்டுறேன், அவருக்கு வாயை கட்டுறேன், காலை கட்டுறேன், கண்ணை கட்டுறேன், மூக்கை கட்டுறேன் அப்படின்ட்டு எங்க ஓடி வந்துடுறது? கேட்கல. சர்ச்சுக்கு ஓடி வந்து இங்கே நல்லா ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்காங்க, நல்ல சத்தியத்தை கேட்டாங்க. அங்கே போய் அவர் அவ்வளோ பெரிய தடியை எடுத்து வச்சுட்டு இருப்பாரு. நான் சொல்கிறேன், நீ கேட்க மாட்டேங்கிறேன். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஒரு வீட்டில் பயங்கரமான பிரச்சனை. அந்த அம்மா அந்த சிஸ்டர் ஃபோன் பண்ணி இதான் எங்கள் பாஸ்டர்கிட்ட பேசுங்கன்னு கொடுக்குறாங்க. அவர் திட்டுறாரு, என்ன கண்ட மணிக்கு திட்டுறாரு. டேய் நீ ஏடா என் பொண்டாட்டி அப்படி நடத்திட்டு இருக்கிற? என்ன மாதிரி திட்டுறாரு தெரியுமா? பயங்கரமா திட்டுறாருங்க அவரு. அத்தனையா அந்த அம்மா கேட்டு தான் இருக்குது. பயங்கரமா திட்டிட்டாரு எனக்கு. எனக்கு ஃபோன், அப்புறம் ஃபோனை கொடுத்ததுக்கு அப்புறம் ஃபோன்லேயே கேட்குது, அவன் யாரு, அவன்கிட்ட நான் எதுக்கு பேசணும் அப்படின்னு கத்துறாரு. சரி, நம்ம பாஸ்டா இருக்கோம், இதெல்லாம் சுமந்து தான் ஆகணும், என்ன பண்றது? இல்லை, நான் ஓப்பனாக சொல்றேன், நிறைய பேர் வந்து அந்த தாடிக்காரன் கூட சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ, இந்த மாதிரி பேர்களெல்லாம் நிறைய பேர் நமக்கு வாங்கி தர்றாங்களே. நான் ஒன்றும் மரியாதை பாவி அல்லவா? நீங்க இப்படி வாங்கி தரலாமா பேரை? நன்றாய் கவனிங்களா ஆண்டவருடைய பிள்ளைகளே. நான் சொல்றேன், சில நேரத்தில் திருச்சபையில ஆராதிக்கிறதுக்கு உங்களுக்கு விடுதலை இல்லாவிட்டாலுமே நீங்க வீட்டில் உட்காரும்போது ஜெபிக்கிற ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் தருவாரான்னா கண்டிப்பா தருவாருங்க, கண்டிப்பா தருவாருங்க. இங்கே இருக்கிற ஆண்டவர் தான் அங்கேயும் இருக்கிறார். தேவனுடைய ஆலயத்துல கூடுறது கண்டிப்பா அவசியம். சிலர் தேவ சபைக்கு வருகிறதை விட்டு விடுவது போல நீங்கள் விட்டு விடாதிருங்கள். ஆலயத்துல ஆண்டவர் நம்மோட பேசுவாரு. ஆனா அதே நேரத்துல உங்களுடைய கணவனார் அவருக்கு பிடிக்கல அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க சைலண்டா என்ன பண்ணிடணும் அப்படின்னா, பைபிளை தூக்கி அங்க வச்சுட்டு வீட்டிலேயே முழங்கால் படிடுங்க. இயேசு எங்க வந்துடுவாரு? கேட்கல. கணவனாருக்கு உச்சியில ஒரு பெரிய ஐஸ் கட்டி தூக்கி வச்சது மாதிரி இருக்கும். ச்சே, அவளுக்கு அப்போ யாரு தான் முக்கியம்? கேட்கல. நான் தான் முக்கியம்னு நினைக்கிறா. அப்போ அவங்க வசனம் வாசிக்கிறதுக்கு எதுல அர்த்தம் இருக்குது. அங்கிருந்து ஜெபம் பண்றதை இங்கிருந்து ஜெபம் பண்ற அப்படி அந்த இருதயத்துல ஒரு பெரிய மாற்றம் கடந்து வரும். ஆனா நீங்க எதிர்த்து நின்னுட்டீங்கன்னா நிச்சயமா சொல்றேன், உங்க கணவனாரை இந்த காலத்துல இல்லை, எந்த காலத்திலையும் கேட்கல.
எத்தனையோ சகோதரிகள் ஆலயத்திற்கு வந்து தன்னுடைய கணவனாரிடத்துல அடி வாங்கினவங்க இருக்கிறாங்க. ஆனா என்னமோ தெரியல, ஆண்டவர் அவங்களுடைய சிறுமையை பார்த்து இன்னைக்கு அவங்களுடைய நிறைய பேருடைய கணவனார் ரட்சிச்சிருக்கிறார். என் கணவனார்னா இப்படியெல்லாம் அடிச்சாரு, இப்படியெல்லாம் அடிச்சாரு, இன்னைக்கு ரட்சிப்புக்குள்ள வந்தாருன்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா என்னை பொறுத்தளவு நான் சொல்றேன், ஒரு கணவனார் பேசுகிறதற்கு உங்களுடைய இருதயம் நம்ப, அவங்களுடைய இருதயம் நம்பணும்னா அவருக்கு பிடிக்காதது எதுவா இருந்தாலும் செய்யாம இருக்கிறது மிகவும் நல்லது.